Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்ன சாரதா, என்ன நடக்குதுங்க? ஒரு பக்கம் நீ டைவர்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் உன்னுடைய மக வந்து விஜயோட குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்கா, இதுக்கு என்ன பதில் நீ சொல்ல போறேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே விஜய் வந்து அந்த இடத்துக்கு வராங்க. காவேரின்னு சொல்லிட்டு பதறி போறாங்க. உடனே காவேரி வந்து அவங்க அம்மா யாரையும் கேர் பண்ணாம விஜயை வந்து பார்க்குறாங்க. விஜயை பார்த்து விஜய்ன்னு சொல்றாங்க, காவேரி நான் உனக்கு பல முறை சொல்லியிருக்கேன், நீ எதுக்காக வந்து இந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க பாரு, உனக்கு இப்போ கடைசியில் என்ன மாதிரியான பிரச்சனை வந்திருக்கு. ஏன் காவேரி நான் சொல்கிறத நீ ஏன் ஏற்றுக்க மாட்டேன்ற? எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் உன்னுடைய புருஷன் நான் இருக்கேன்ல, எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ வயிற்றுல பாப்பா வச்சுட்டு இருக்க, இப்படிப்பட்ட நேரத்தில் நீ இப்படியெல்லாம் வந்து யோசிக்க கூடாதுன்றது கூட உனக்கு தெரியாதா? இல்லை வெண்ணிலாவுக்கு இப்படி ஆயிடுச்சே, அது தேவையில்லாத உங்கள் மேலே பழிய போட்டாங்க, அதையெல்லாம் நினச்சிதான் என்னுடைய மனசுக்கு இப்படி ஒரு வருத்தம் ஆயிடுச்சுன்னு எல்லாம் சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. இதை கேட்டு இனியும் தயவு செஞ்சு நீ வந்து பத்திரமா இரு, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத, எல்லா பிரச்சனையும் என்னால் வந்து தீர்த்து வைக்க முடியும்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரிக்கு ஆறுதலாக சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாம் கேட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம காவேரி. இது எல்லா விஷயமும் வந்து சாரதா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சாரதாவுக்கு என்ன பதில் பேசுறது, என்ன முடிவு எடுக்கிறதுன்னு கூட தெரியாம சாரதா ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.